அன்பான ஜோதிட அபிமானிகளே, இன்று எண்கணிதம் சார்ந்த சில உண்மைகளை அறிவோம். பொதுவாக எண்ணும் எழுத்தும் கண்ணென தகும் என்பார்கள். பொதுவாக நம்முடைய பிறந்த தேதி மற்றும் இந்த நாட்களில் நம்முடைய ஆதார் கார்டு எண்கள் இந்த ரெண்டும் நம்மால் மாற்றம் செய்ய இயலாது. பொதுவாக பிறந்த தேதி, பிறந்த மாதம், பிறந்த வருடம், இதில் 8 எண்கள் வரும். அதே போல் ஆதார் கார்டில் அட்டையில் 12 இலக்க எண்கள் வரும். இந்த 2 எண்களும் நம்ம வாழ்க்கைக்கு சீராக அமைய வேண்டுமென்றால் அதனை சீரான முறையில் வழிநடத்த வேண்டும். அதை எவ்வாறு என்பதை சுருக்கமாக சொல்வார். பொதுவாக நம்முடைய பிறந்த தேதியில் 2 எண்கள், மாதத்தில் 2 எண்கள், வருடத்தில் 4 எண்கள், அவ்வாறு மொத்தம் 8 எண்கள் வரும். ஆதார் கார்டில் மொத்தம் 12 எண்கள் இருக்கும். இது சில எண்கள் நமக்கு ஒத்து வராது, நன்மை செய்ய முடியாத நிலையில் இருக்கும். பொதுவாக எவ்வாறு என்றால், இப்போது 2/2/2022 ஒரு குழந்தை பிறந்தால் நிச்சயமாக அதனுடைய ஜாதகத்தில் உயர்வு 2ஆம் நம்பர் மட்டும்தான் வேலை செய்யுமே தவிர, சந்திர ஆதிக்கம் இருக்குமே தவிர மற்ற எண்கள் செயல்படாது, சைலண்ட் ஆகிவிடும். அதை நாம் நடைமுறைப்படுத்தினால்தான் பிற்காலத்தில் நல்லது நடக்க வழி கிடக்கும். அது எவ்வாறு என்பதை பெங்ஷி மதியில் சுருக்கமாக சொல்கிறேன். அதை நடைமுறைப்படுத்தி பாருங்கள், ஓரளவுக்கு வர. அதாவது பிறந்த தேதியிலுள்ள 8 எண்களையும் ஆதார் கார்டுகளில் 12 எண்களையும் இணைத்து ஒரு அட்டை தயாரித்து அல்லது டாலர் அல்லது மோதிரம் செய்து கொண்டால் கூட நல்வழி நடத்தும். எவ்வாறு என்று சொல்கிறேன் பாருங்கள். நன்றி, வணக்கம். அன்பர்களே, இதுதான் நம்முடைய வாழ்வோடு இணைக்க வேண்டிய பெங்ஷி யந்திரம். இதனுடைய பாருங்கள், 1 9 கட்டங்கள் இதில் காணப்படும். இதை போல தான் எண்கள் வடிவமைக்க வேண்டும். 4 9 2 3 7 3 5 7 8 1 6, மேலிருந்து கீழாக 4 3 8 9 5 1 2 7 6. இதை மொத்தமாக எவ்வாறு கூட்டினாலும் உங்களுக்கு ஈவுத்தொகை 6 தான் வரும். ஆகவே இதை மனதில் பதிய வைத்து தான் நீங்கள் வெள்ளி டாலர் அல்லது மோதிரம் அணிய வேண்டும். இதை பாருங்கள், 2/2/2022 இந்த தேதியில் ஜனனமானால் 2 எண் மட்டுமே அமைந்திருக்கும். 1 3 4 6 7 8 இருக்காது. ஆகவே அதை இணைக்க வேண்டும் என்றால் இவ்வாறு ஒரு டாலர் செய்ய வேண்டும். ஸ்டார் போட்ட இடத்தில் 2ஆம் நம்பர் இருக்கிறது என்று அர்த்தம்.
இதை போல் இருந்தால் டாலர் அமைத்து கொண்டாலும் இதை போல் மோதிரம் செய்து கொண்டால் கூட அந்த எண்ணின் செயல்பாடு நமக்கு வெற்றிகரமாக இருக்கும். இதை நடைமுறைப்படுத்தி பாருங்கள். மற்றும் ஒரு உதாரணத்தை சொல்கிறேன் பாருங்கள். 14/5/2024 ஒரு சிசு கோரமானால் 1 2 4 5 இருக்கும். 3 6 7 8 9 இருக்காது. ஆகவே அவர்களுக்கு இதை மாறும் மோதிரம் அல்லது டாலர் செய்து கொண்டால் நல்ல இதுபடும். அதுபோக நம்மளுடைய ஆதார் எண்ணை கூட்ட வேண்டும். பிரமிட்டு முறையில் இவ்வாறு போட்டுக்கொண்டால் இந்த ஆதார் எண்ணுடைய ஈவு எண் 7 என வரும். ஆக இந்த எண்ணையும் இந்த மோதிரத்திற்கான எண்ணையும் இணைத்து நாம் செயல்பட்டால்தான் பெங்சி முறையில் நல்ல வாழ்வுக்கு இணையாக மோதிரம் அல்லது டாலர் அணிந்து கொள்ளுங்கள், நல்வழிப்படுத்தலாம்.